திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் மதுரையில் செய்த அனல்வாதம் புனல்வாதம் என்பது தமிழ் வேதம் பாடி பல அற்புதங்களை நிகழ்த்திய திருத்தலமாக ஞானசம்பந்தருடைய பணுவல் வாயிலாக நாம் அறிய முடிகின்றது. ஞானசம்பந்தர் தலங்கள் தோறும் சென்று அங்கிருக்கின்ற அடியார்களுடைய துயரை நீக்கி பதிகம் பாடி இறைவனுடைய அருளை பிறருக்கும் பெற்று நலவாழ்வு வாழ்விட நல்வழி காட்டுவார். ஆனால் இங்கே ஆலவாய் என்னும் தலத்திலே எண்ணாயிரம் சமணர்களை வாதில் வென்றளிக்க அனல்வாதம் நடைபெற்றது. அதில் ஞானசம்பந்தர் வென்றார். என்றாலும் இந்த இறைவனை பற்றிய அதிகமான சோதனைகளை பெருமக்கள் செய்யக்கூடாது. இறைவனுடைய தோற்றம் பற்றிய வரலாறுகளையெல்லாம் ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தும் வண்ணம் ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர்விட்டுளன் மாதுக்கம் நீங்களுருவீர் மனம் பற்றி வாழ்மீன்கள் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மீன்களே என்று இறைவனுடைய அருள்தன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அந்த பதிகம் வாழ்க அந்தணர் என்று சொல்லக்கூடிய திருப்பாசுரம் ஞானசம்பந்தர் கௌசீக பண்ணிலே அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தணர் வானவராணினோ வாழ்க அந்தணர் வானவராணினோ வீழ்கதழ் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமோ துயர் தீர்கவே வெந்த சாம்பல் விரையன பூசியே தந்தையாரோடு தாயிலர் தம்மையே சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரால் எந்த யாரவர் எவ்வகை ஆர்கோலோ.
ஏதுக்களாழும் எடுத்த மொழியானும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர் விட்டுளன் எங்கள் சோதி மாதுக்கம் நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்வில் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மீன்களே. ஏ கடி சேர்ந்த போது மலரானகை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டங்கு ஆட்டிட தாதை பண்டு முடி சேர்ந்த காலையற வெட்டிட முக்கள் மூர்த்தி அடி சேர்ந்தவள் நம் அறிவார் சொல்ல கேட்டும் அன்றே. வேத முதல்வன் முதலாக விளங்கி பையம் ஏதப்படாமை உலகவத்த ஏத்தல் செய்ய வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொழிந்த சூதல் ஒளி மாலை என்றே கலி கோவை சொல்லே சூதன் ஒளி மாலை என்றே கலி கோவை சொல்லே. நல்லார்கள் சேர் புகழி ஞான சம்பந்தன் நல்லார்கள் சேர் புகழி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகலாவும் வல்லாரன்றே. ஏ ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.